இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் பரவிய இடங்கள். ஸோ இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பாடலாக படிக்க போகிறோம். ஈஸியாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் நம்ம படிச்சிருவோம், அதுக்கப்புறம் ஒரு பாடல் பாடிடுவோம். ஹரப்பா ராவி நதியோரம் மேற்கு வங்காளம், மொஹஞ்சதாரோ சிந்து நதி ஓரம் மேற்கு பஞ்சாப், ரூபர் சட்லஜ் நதி ஓரம் பஞ்சாப், லோத்தல் சட்லஜ் நதி ஓரம் குஜராத், காளிபங்கல் காக்கர் நதி ராஜஸ்தான், பனவாலி ஹரியானா. சரி, ஓகே. இது எப்படி நம்ம பாட்டை ஞாபகம் வச்சுக்கலாம்? அப்படியே கான்செப்ட் வந்துருங்க. ஹரப்பா ராவி நதி ஓரம் மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம். ஹரப்பா ராவி நதி ஓரம் மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம். அடுத்ததாக பாருங்க, அடுத்த லைனு. மொகஞ்ச தாரோ சிந்து நதி ஓரம், மொகஞ்ச தாரோ சிந்து நதி ஓரம் மேற்கு பஞ்சாப்பு, மேற்கு பஞ்சாப்பு, மேற்கு பஞ்சாப்பு. ரூபரும் லோத்தலும், ரூபரும் லோத்தலும் சட்லஜ் நதி ஓரம், ரூபரும் லோத்தலும் சட்லஜ் நதி ஓரம். ரூபர் பஞ்சாப்பு, ரூபர் பஞ்சாப்பு, லோத்தல் குஜராத்து, ரூபர் பஞ்சாப்பு, லோத்தல் குஜராத்து. காளிபங்கல் காக்கர் நதி ராஜஸ்தானு, காளிபங்கல் காக்கர் நதி ராஜஸ்தானு. பனவாலி ஹரியானா, பனவாலி ஹரியானா. இப்படி இந்த பாட்டை பாடி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம் பரவிய இடங்கள். ஸோ இந்த பாக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாடலாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.